ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை பதினொன்றாம் தேதி அன்னூர்லேருந்து ரூமை வந்து நம்ம செக் அவுட் பண்ண போகிறோம்.
Good morning.
செக் அவுட் தானே?
ஆமாம், சரி.
ஆமாம், செக் அவுட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து பத்து மணி ஆக போகுது. இனிமேல் தான் போய் நம்ம வெளியில் வந்து டிஃபன் சாப்பிட்ணும். எங்களுக்கு என்னன்னு தெரில, நேரம் நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன்.
நைட்டு டிஃபனும் சரியில்லை,
ஆமாம், நம்ம ஹோட்டலில் ரெண்டு ஹோட்டலுமே மதியம் சாப்பாடும் சரியில்லை, நைட்டு டிஃபனும் சரியில்லை. அதே போல் ரூம் வந்து சூப்பர் ரூம்.
ரூமில் தண்ணி தண்ணி வந்து தட்டுப்பாடு.
ம் ரூம் வந்து சூப்பர் ரூம் தான் கிடச்சிது. ஆனால் நாங்கள் வந்த வந்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏதோ மோட்டர் ரிப்பேர்னு சொல்லிட்டு தண்ணி கிடையாது. அதனால் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறமா அவங்க பக்கெட் பக்கெட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை குளிச்சுட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். வாங்க, இனிமேல் போட்டு மேட்டுப்பாளையம் வழியாக போகிறோம்.
இப்போ நம்ம ஊட்டிக்கு மேலே மலை ஏற போகிறோம்.
ஆமாம், போகிற வழியாக ஏதாவது டிஃபன் சாப்பிட்லாம் ஒரு ஹோட்டலில் பார்த்து. ஓகே, வெறும் தோசை தான் இருக்கா?
அதான் மசால் மசால் தோசை,
இடியாப்பம் இருக்கா?
இடி ஆ இடியாப்பம் இருக்குது, இடியாப்பம் இருக்குது.
ஆ ஆமாம்.
இந்த இடியாப்பம் வாங்கிக்கோ, மசால் தோசை வாங்கிக்கோ.
ம் வேறு என்ன தோசை இருக்குது?
வேறு மசாலா ரோஸ்ட்டு, ஆ ஆனியன் ரோஸ்ட், பொடி ரோஸ்ட் ஏதாவது இருக்கு.
அதான் கீ தோசை, கீ தோசை,
ஆ ஆனியன் தோசையாக வாங்கிக்கோங்க.
கீ தோசை கூட இருக்கும்.
ஆஹா, உனக்கு என்ன தோசை வாங்கிக்கோ.
ஆனால் சரி ஓகே.
எனக்கு இடியாப்பம்.
ஏ
ஆமாம், அவனுக்கு இடியாப்பம்.
அப்போ மொத்தம்
உனக்கு என்ன தோசை?
மசால் தோசை சாப்பிட்டு
மசாலா, ரெண்டு மசாலா தோசை.
ரெண்டு செட் இடியாப்பம், ரெண்டு மசாலா ரோஸ்ட்.
ஆமாம்,
ஆமாம்,
மேட்டுப்பாளையம் தாண்டி பிளாக் டெண்டர், பிளாக் டெண்டர் தானே, அதுக்கு
அதுக்கு ஆப்போசிட்லேயே
பிளாக்
ஆப்போசிட்டில், அதுக்கு முந்நூறு அடி முந்நூறு மீட்டருக்கு முன்னாடியே ஹோட்டல் வந்திருக்கோம்.
கொஞ்சம்
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண ஹோட்டல்ஸ். ஆனால் நாங்கள் வந்தது லேட்டு. ஒன்லி தோசை மட்டும் தான்.
ஹோட்டல்ஸில் ஹோட்டல்
ஹோட்டல் நாங்கள் வந்தது லேட்டானதுனால நிறைய ஐட்டம்ஸ் இல்லை. ஒன்லி தோசை மட்டும் இருக்குன்னாங்க. இடியாப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் விக்கிக்கு இடியாப்பம், எனக்கு இடியாப்பம், இவங்க ரெண்டு பேரும் மசாலா தோசை சொல்லியிருக்காங்க.
சம்மர் டைமில் அதனால் நிறைய க்ரௌடு வந்திருக்கும். அதனால் காலியாக, ஆமாம் காலியாக இருக்கும்.
ஆமாம், நம்ம இல்லை வந்து லேட்டு. டைம் என்ன ஆகுது? இல்லை,
டைம் என்ன ஆகுது?
டைம் பத்தரை.
ஆ பின்ன ஏன் ஆகாது?
ஆமாம், சாப்பிட்டு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஊட்டி கிளம்ப வேண்டியது தான்.
போடாமல் நல்லா சாப்பிடு.
ஆ மசால் தோசை
இது ஆந்திரா சட்னி, இது
இது,
ரெண்டு சாம்பார்,
ஆந்திரா சட்னி, சாம்பார்,
ஆ
சாம்பார் அதுவும்.
அதுவும் சாம்பார்.
இதுவும் சாம்பார் தான், தேங்காய் சட்னி.
ரெண்டு உனக்குடா
எனக்கு ஆந்திரா சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி.
இடியாப்பத்துக்கு அதானா?
ஆமாம்.
என்னடா இது, நம்மளுக்கு வந்த சோதனை சாப்பாட்டுக்கு. சரி, நான்
இடியாப்பம்னாலே தேங்காய் பால் இருக்கும்ல.
தேங்காய் பால், வடகறி, குருமா அதாக இருக்கணும். சரி, சாப்பிடுங்க.
ரிச்சான ஹோட்டலாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் ரெக்கமெண்ட் ஹோட்டலு. ஓனர் வந்து நம்மளுக்கு ஸ்பெஷலாக கவனிக்கிறாரு. ஆனால் ஐட்டம்ஸ் இல்லை. நம்ம வந்தது லேட்டு.
காலி ஆயிடுச்சு.
ஆமாம், நம்ம நம்ம வந்தது லேட்டு இல்லை.
சம்மர் சீசனில். ஆமாம், டூரு நிறைய பேர் வந்திருப்பாங்கல்ல.
சரி, நானும் சாப்பிட்றேன். A C restaurant. First Andhra இப்படி ஒரு டிக் பண்ணி
டிக் பண்ணி இல்லை, டிப் பண்ணி.
ம் டிக் பண்ணியா? எனக்கு எனக்கு தெரியல இங்கிலீஷ், நான் சொல்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியாது.
இருந்தாலும் நான் திருத்தணும்ல, பார்த்துட்டு இருக்க முடியும்.
ம் ம் சாம்பார் சூப்பராக இருக்குது.
தேங்காய் சட்னி.
ம் அது ரெண்டு நாள் இல்லை, நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண நேற்று ஃபுல்லாக சாப்பாடு சரியில்லை. இன்றைக்கி உண்மையுமே சூப்பராக இருக்குது. மிக்கிக்கு மாங்காய்லாம் போட்டுருங்க பாரு, சாம்பாரில் மாங்காய்.
வாங்க.
ஆமாம்,
எல்லாம் ஸ்பெஷல்.
ம்
நல்லா இருக்கு மசாலா தோசை. சாப்பிட்டு பாப்பா.
இந்த மசாலா தோசை சொல்லிடலாமா? ஓகே, நம்ம ரெண்டு பேரும் இன்னும் மசாலா தோசை சொல்லலாம். ம் இந்தா சாப்பிட்டு பாரு.
ஒன்று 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 போதும்.
இன்றைக்கி வந்து பட்ஜெட் அதிகமாக தான் இருக்கும் இல்லை, நல்லா இருக்குது, சூப்பராக கொடுக்குறாங்க.
ம் நம்ம தகுதிக்கு மிஞ்சின ஹோட்டல் தானே இது.
குசின் வேறு, ஏசி குசின், குசின் தானே இது.
சப்ஸ்கிரைப் சொன்னதால நான் ஹோட்டலுக்கு வந்தோம்.
ம்
இல்லைனா எங்களோட ரேஞ்சு வந்து வேறு மாதிரி, உங்களுக்கே தெரியும்.
வண்டிக்கடை
வண்டி கடை தான். நம்ம ஸ்டேட்டஸ் அவ்வளோதான், நம்ம அவ்வளோதான் போக முடியும், அதுக்கு மிஞ்ச போக முடியும்.
எங்கே போனாலும் ஃபுட்டு நல்லா இருந்தால் ஓகே.
ம்
என்ன
நிறைய பேர் டூ வீலர் பெட்ரோல் போகிறத விட நீங்கள் பேசாமல் காரே வந்து நீங்கள் வாடகை எடுத்துகிட்டு போகலாமேன்றாங்களே, அது கட்டுப்படி ஆகாது.
ஆ
இதை விட ஜாஸ்தி போகும்.
எங் எங்கேயோ போயிடும்.
நம்ம பெட்ரோல் போடணும், வாடகை தரணும், அது இல்லாமல் டிரைவருக்கு கூலியும் தரணும்.
கூலி தரணும், டோல் இருக்குது.
ஆ, டோல்கேட்டு வரக்கு தோசை ஒன்று வாங்கிக்கோங்க.
ம் ம் ம்
வேறு சொல்லிங்களா?
ஒரு மசாலா தோசை ஒன்று.
மசாலா சொன்னேன்.
ம்
உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
சாம்பார் என்ன? மறுபடியும் ஒரு மசாலா தோசை வாங்கி ஆர்டர் பண்ணியாச்சு, வந்துடுச்சு. எல்லோரும் ஷேர் பண்ணிக்கலாம். இந்தாப்பா நீ சாப்பிடு, இதை நான் சாப்பிட்றேன். சாம்பார் வேணால் அந்த ஊற்றிக்கோ.
நாலு பேர் ஷேர் பண்ணிட்டோம்.
நாங்கள் உண்மையாலுமே உண்மையாலுமே எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து உண்மையாலுமே பாராட்டு தெரிவிக்கணும். நேற்று ரொம்ப கஷ்டப்பட்டோம் சாப்பாட்டுக்கு, நல்லாவே இல்லை. இன்றைக்கி சூப்பராக இருக்கும். ஆனால் ஆனால் ரேட்டு தான் எவ்வளோன்னு தெரில, பில்லு போடும்போது தான் தெரியும். ரெண்டு ஆம்லெட் வேறு சொல்லியிருக்கோம். ஆம்லெட் வந்து இப்போ தான் இருக்குன்னு சொன்னாங்க. நமக்கு ஆம்லெட் இருக்குன்னு தெரியாது, அதனால் ரெண்டு ஆம்லெட் சொல்லியிருக்கோம். ஆம்லெட் ஒரு ஆம்லெட்டை இவங்க மூணாக பிச்சு போட்டாங்க, மூணு பேருக்கு. ஒரு ஆம்லெட்டை மட்டும் அவங்க எடுத்துட்டாங்க ஃபுல்லாக. பார்த்துங்க, இது என்ன நியாயம் இது?
என்னடா இவ்வளோ வரும்போது
ம் ஆஹா பில்லு வந்துடணும்.
நீங்கள்
பில்லு வேணான்றாங்க. நம்ம வந்து காசு கொடுக்காம சாப்பிட மாட்டோம், உங்களுக்கே தெரியும். மெனு கார்டு இருக்கா தம்பி? மெனு கார்டு இருக்கு? மெனு மெனு கார்டு கொடுங்க.
அதான் ரேட்டு பார்க்கலாம்.
மெனு கார்டு கேட்டிருக்கோம். அதில் உள்ள ரேட்டை பார்த்து காசு வேணாம்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து கூகுள் பே போட்டு விட்ருவோம். ஆ
மசாலா தோசையா?
தொண்ணூறுரூவா ஒன்று.
மசாலா தோசை.
ம் இடியாப்பம் பார்க்கலாம் இரு. இடியாப்பம் முப்பது ரூபா.
ம்
ஆம்லேட் சப்ஸ்கிரைப் தான் பேசுகிறாரு. சாப்பாடு வந்து சூப்பரான சாப்பாடு ரெக்கமெண்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையாலுமே எல்லாமே நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஓகே, நாங்கள் போயிட்டு கால் பண்ணுறோம். நாங்கள் முந்நூற்றி முப்பது முந்நூற்றி எழுபது ரூபா நம்ம கூகுள் பேயில் போட்டலாம், காசு வாங்க மாட்டேன்ட்டாங்க.
ம்
ஓகே, சூப்பராக இருந்தது எல்லாமே.
Thank you.
இடியாப்பத்துக்கு வந்து இதுதான் தருவீங்களா சைடிஸ், இல்லை வேறு ஏதாவது காலி ஆகிடுச்சா?
Veg kurma, veg kurma முடிஞ்சது.
வெஜ்ஜுக்கு முடிஞ்சுது.
தேங்காய் பால்லாம் முடிஞ்சது
சரி, எவ்வளோ ரேட்டு சொல்லுங்கள்.
சார். இருக்கட்டும் சார்.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் எங்கே போனாலும் நாங்கள் காசு கொடுப்போம்.
சார் அது
இல்லை இல்லை, அவர் ரெக்கமெண்ட் பண்ணார் நேற்றுலாம்.
சார், இது இது நாங்கள் உங்களுக்கு பண்ணதா இருக்கு சார்.
நாங்கள் இல்லை பரவாயில்ல. மூணு மசாலா தோசை, ரெண்டு ஆம்லேட்டு, ரெண்டு பிளேட் இடியாப்பம்.
எல்லாம் நல்லா இருந்ததா?
நல்லா எல்லாமே நல்லா இருந்தது. அதான் T N Forty three.
Forty three.
போலாமா? பிளாக் டென்டர் பிளாக் டென்டர் தாண்டி போகிறோம் இப்போ நாங்கள். நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் ooty. அதுக்கு முன்னாடி ஒரு டீ போடலாமா?
என்னப்பா?
அதுக்கு முன்னாடி ஒரு டீ குடிச்சலாமா?
ஆ குடிக்கலாம்.
இல்லை, கண்ணாடியும் இல்லை.
டீயை குடிச்சிடலாம் ஃபர்ஸ்ட்டு.
வாட்டர் இல்லை.
டீ சாப்பிடலாமா?
விக்கிக்கு வேணாம்.
வேற என்ன இருக்கு? வேற என்னமா இருக்கு? மோர் மோர் ஆ
பன்னீர் சோடா இருக்கா? பன்னீர் சோடா, பன்னீர் சோடா இருக்கா? லெமன் சோடாவா? வேணாம்.
சரி, மூணு டீ போடுங்க ஃபர்ஸ்ட்.
தொப்பை கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ போடுவாங்க.
ம் விக்கி ஒன்று டீ வேணாமா?
இந்த வெயிலுக்கு டீயா குடிக்கிறது சுட சுட.
ம் மேலே போனால் டீ தானே குடிக்கணும், குளு குளுன்னு இருக்கும்.
அது Ooty tea, special tea, strong tea, original tea.
ஆமாம்.
E pass கேட்பான். செக் போஸ்ட் வந்தாச்சு, இ பாஸ் கேட்க போறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு வண்டிக்கும் இ பாஸ் எடுத்தாச்சு, அதை தான் கொடுக்கணும். இ பாஸ் செக் பண்ணியாச்சு, நம்ம கிளம்பலாம், அவ்வளோதான் முடிஞ்சுது. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இ பாஸ் எதுக்கு சொல்கிறாங்க, வந்து நிற்கிறாங்க, நிற்க சொல்கிறாங்க, ஆனால் காமிக்காம போயிடுறாங்க. ஆனால் நம்ம முறையாக வந்து இ பாஸ் எடுத்து வந்துருக்கோம். ஓகே,
தலை மேல கொஞ்சம் கொஞ்சமா ஏறுறாங்கன்னா
ம் ஸ்டார்டிங் தான் ஸ்டார்டிங்கு. மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
ஆரம்பிக்கல.
பாயசம்லாம் கிடையாது இது பேர்.
நான் சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குன்னூர் போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் என்னன்னு தெரியல, அதுக்கு முன்னாடியே ஒரு டீ ஷாப் நிப்பாட்டோம். ஆனால் வெயில் செம்ம வெயிலாக இருக்குது, குளு குளுலாம் கிடையாது. வந்துட்டோம், ரெண்டு வண்டியில் வந்தாச்சு. தேவயானியும் அவங்க அம்மா ஒரு வண்டியில் வந்தாங்க.
நானும் விக்கியும் வண்டியில் வந்துட்டோம். தேவயானி வந்து ரெண்டு இடத்துல தள்ளினாங்களாம் வண்டியை. வண்டி தள்ளியா தேவயானி? உமா நிப்பாட்டிச்சா வண்டியை?
சொல்ல முடியல, என்ன பண்றது?
ஆமாம், மேலே போய் குழு குழு போடல. இதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இன்னும் இன்னும் போ இன்னும் போக போக தான் இன்னும் ஹைட்டு மேலே போவோம். அப்போ என்ன பண்ணுவீங்க? உஷாரா வாங்க.
அப்படின்னா பண்ணுவோம், அப்படியே கீழே இறங்குவோம். மாங்காய் கொடுங்க. மேங்கோ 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 உனக்கு உனக்கு விக்கி?
ஆ எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
சரி, உனக்கு விக்கி?
எனக்கு ஏதாவது ஜூஸ் மட்டும் வாங்கி.
சரி, வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஏதோ பெட்டர் தராங்க, நம்ம கேட்டா ஃபோர் தராங்க, நம்ம கேட்டா சாஸ் தராங்க.
அப்படியா? மைனஸ் இல்லையா?
ஏ விழுந்து போற பார்த்து.
ஆ சாஸ் தான் கேட்டேன்.
சரி, நம்மளுக்கு எதுக்கு ஸ்பூனு? ஸ்பூன் தேவைப்படாது. இந்தாங்க, ஆள் ஆளுக்கு சாப்பிடுங்க. இந்தா எல்லாரும் சாப்பிடுங்க. வேறு
இதுதான் பிரெட் ஆம்லெட்டு.
ஆ தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ், பிரெட் ஆம்லெட் வந்து எழுபது எழுபது ரூபாயாம். இந்த இது வந்து இந்த கலர் வந்து இருபது ரூபா,
இது வந்து நாற்பது ரூபா.
இது வந்து நாற்பது ரூபா. கோழி சோடா.
பாதி மலைக்கு தாண்டியாச்சு, ஏறியாச்சு.
பாதியா?
பாதி மலை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், தொண்ணூறு பர்சன்ட் ஏறியாச்சு.
அப்படியா? அப்பாடி,
இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே ஊட்டி போயிடலாம்.
இன்னும் ஆறு கிலோமீட்டர்.
அவ்வளோதானா? சந்தோஷம்ப்பா.
குன்னூர் குன்னூர் பார்த்தீங்கன்னா குன்னூரை தாண்டுற தாண்டி அதுக்கப்புறமாவும் ஒரே வெயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமாக குழு குழுவும் கிடையாது. இப்போ செம்ம குளிர் பாருங்க, சொட்ட மாட்டாங்க.
இங்கே தான் மாட்டணும்.
இப்போ தான் மாட்டுறாங்க.
ஜிலு ஜிலுன்னு ஏற கையில் ஜிலு ஜிலுன்னு ஏற வந்து வண்டி ஓட்ட முடியல.
அது இல்லாமல் லைட்டாக தூர போடுது. இப்போ லைட்டாக தூர போடுது. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது.
இன்னும் கொஞ்சம் நல்லா மேலே தூக்க.
குளிர் தாங்க முடியல, அதனால நான் வந்து வேர்க்கடலை சாப்பிட்றேன். வேர்க்கடலை
உள்ள கொண்டு வரல, அதுக்காக.
வேர்க்கடலை யாருக்கு வேணும் இந்த குளிருக்கு?
வர வழியில சிங்கம் புலி உக்காந்து உட்காந்து உட்காரவே இல்லை.
ஆனால் பெரிய மாடு இல்லை பார்த்தியா? எவ்வளோ பேர்.
காட்டு எருமாடு அது.
அதான் காட்டு எருமாடு.
ம், காட்டு மாடு.
அது வந்து அது கோவம் வந்துச்சுன்னா ஒரே முட்டை மட்டுமா கார் கூட கவுத்து போட்டுமா. அது ரெண்டு பார்த்தோம் நம்ம எதுவா பண்ணல.
பொறுமையாக தான் வரேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் லேட் ஆகுது. மணி வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா
நாங்கள் வந்து பொறுமையாக தான் வரோம். இப்போ மேலே போய் தான் ரூம் பார்க்கணும். நம்ம சப்ஸ்கிரைபர் ரூம் சொல்லியிருந்தாங்க, ஆனால் அவர் ஃபோன் எடுக்கல. அதனால் நாங்கள் போய் ரூம் பார்க்கணும். கூட்டம்லாம் அதிகமாக இருக்க மாதிரிலாம் தெரில, கூட்டம்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இ பாஸ் போட்டுருக்காங்க இல்லையா, அதனால். பாருங்க, ஊட்டி ஊட்டி இந்த கெத்தியா கெத்தியான்னு சொல்லிட்டு அதை தாண்டி மேலே வந்துருக்கோம். இப்போ அடுத்து ஊட்டி வந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்குள்ளே போயிடலாம். அங்கே போய் ரூம் பார்த்து முதல்ல லக்கேஜை போட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரிப் ஆரம்பிக்கலாம்.
ஆமா.